அடுத்து மெக்சிகோல தாமுலி பாஸ், தமிழர்களுடைய வழின்ற பொருள்ல. ஏன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வெஸ்ட் ஈஸ்ட் பாய்மரம் வராத காலத்திலேயே இங்கேருந்து 6 மாதத்துல பசிபிக் ஓஷனுக்கு கடல் நீரோட்டத்துல போய் அங்கேருந்து வழி மாறி யூரோப் போயிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, இதுதான் என்னுடைய மகன் எடுத்து அமைச்ச போட்டோ. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசத்துல 20 நாள் அந்த தமியன் பழங்குடியோடே அவன் இருந்து அவங்க பேசுற மொழியெல்லாம் கத்துட்டு வந்திருக்கான். இந்த இடம் தமியன்ற பேரு பசிபிக் ஓஷன்ல கலிபோர்னியா ஒட்டி இருக்கு. முழுக்க முழுக்க அவங்களுடைய குணம் எல்லாமே தமிழ் குணமா இருக்குன்னு மிக மிக வியப்பா சொல்றாங்க. அடுத்து மேருமலை, டான்சானியால இருக்கக்கூடிய மேருமலை. இதற்கு அருகில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு பேர் வந்து ஜஞ்சிபார், இஞ்சி வேர்னு சொல்லுவாங்க. அடுத்து இது மலகரசி, தெங்கனிக்கான்னு சொல்லக்கூடிய டான்சானியால இருக்கக்கூடிய ஒரு 6 பேர் மலகரசி இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து இது குமரோஸ். குமரோஸ்ல இருக்க மக்கள் வந்து மடந்தை, சோறு, தண்ணின்ற சொல் இன்னைக்கும் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு முஸ்லீமா இருந்தால் கூட அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஊர் பேருக்கு அங்கராசான்னு ஒரு இடம் இருக்கு. எல்லாமே தமிழோட தொடர்புடையதா இருக்கு. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. தமிழர்கள் வலசை செல்லும் விலங்குகளை பயன்படுத்தினாங்க. தமிழுடைய வாழ்வியல், தமிழுடைய நாகரிகம் முழுக்க முழுக்க விலங்குகள், தாவரங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. நிலத்துல அவங்க பயன்படுத்தினது காளை மாடும். காளை மாடுக்கு பாண்டின்ற பொருள் இருக்கு. காளை மாடும் யானைகளும். இங்கே கன்னியாகுமரியிலிருந்து ஒரு யானையால நேபாள் வரைக்கும் போக முடியும். கன்னியாகுமரியிலிருந்து ஒரு யானையால குஜராத் வரைக்கும் போக முடியும். அதே மாதிரி சிந்து வழியிலிருந்து ஒரு காளை மாடால தமிழ்நாட்டு கொங்கு பகுதிக்கு திரும்ப முடியும். இந்த காளை மாடு திருநெல்வேலி புராணத்துல கதையிலே இருக்கு. 16ஆம் நூற்றாண்டுல ஒரு குடும்பம் காளை மாடை கட்டிக்கிட்டு காசிக்கு போயிருக்காங்க. அங்க இறந்துட்டாங்க. அந்த காளை மாடு திருநெல்வேலிக்கு திரும்பி வந்துருது 1.5 வருஷம் கழிச்சு. இது வந்து வலசை செல்லும் விலங்கு காளை மாடு நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்துல இந்த கொக்கு, செங்கால் நாரை, செங்கால் நாரை பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய மங்கோலியா, ரஷ்யா பகுதியிலேருந்து இது இங்கேயும் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து இதுதான் என்னுடைய ஆய்வு. கிட்டத்தட்ட 95ல ஆரம்பிச்சது, 19 வருஷம் ஆச்சு. ஒரிசா கடற்கரையில ருஷிகல்யா, ககீர் மாதா, தேவிப்பட்டினத்துல சுத்தி சுத்தி ஆஞ்சது. கடைசியில எனக்கு வழிகாட்டியா இருந்தது. இந்த ஆமைகள் சென்ற இடங்கள் எல்லாம் தமிழருடைய தாக்கம் இருக்கிறது. ஆமைகள் வந்து கடல் நீரோட்டத்தில் மிதந்துகிட்டு போறது, கடல் நீரோட்டத்தில் நீந்தாது, மிதந்துட்டு போற இந்த உலகம் முழுக்க இந்த ஆமைகள் சுத்தி இருக்கு. அதனால்தான் இந்த tracing Tamil influence through turtle corridor, human migration turtle corridor உலகத்திலே முதல் முறையா ஒரு முழுமையான ஆர்டிகல் என் மூலமா தான் வந்திருக்கு. போன ஜனவரியில ஹரியானாவில் பதிவு பண்ணி இன்டர்நேஷனல்ல இனிமேல் ஆமை தொடர்பான, ஆமை மைக்ரேஷன் தொடர்பா மனிதரோடு தொடர்புடைய எல்லா ஆய்வுக்கும் என்னுடைய பேர் தான் ரெஃபரன்ஸ் பயன்படுத்துறாங்க. ஏன்னா இந்த ஆய்வு வந்து மிக முக்கியமான ஒரு வியப்பை வெளிநாட்டு மக்களுக்கு காட்டியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு எப்படி இந்த மக்கள் கடல் வழியா வேற நிலத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா தமிழர்கள் தான் இந்த வழியை கண்டுபிடிச்சாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 15,000 ஊர் பேர் நமக்கு ஆதாரமா இருக்கு. அடுத்து Sea turtle may have eloped, இது கோவையில் தான் பதிவு பண்ணாங்க. இன்னைக்கு இந்த தொடர்ச்சியாக இந்த ஆர்டிகல் வந்து வந்து உலக மக்கள்கிட்ட கடல்சார் மேலாண்மை எப்படி இந்த தமிழ் நிலத்தை சார்ந்த மக்கள் பயன்படுத்துனாங்கன்னு பார்க்குறப்ப முழுக்க முழுக்க இந்த கடல்சார் மக்கள் மலையில கிடைச்சிருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் கப்பல் கட்டியிருக்காங்க. மலையில கிடைச்சக்கூடிய மரங்களை வச்சு தான் படகுகள் எல்லாமே கட்டியிருக்காங்க. அதே மாதிரி மலையில கிடைச்ச பொருள் தான் அவங்களுடைய வியாபாரத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை தான் இந்த கடல்சார் பயணத்துக்கு மிக முக்கிய பங்களிப்பை கொடுத்திருக்கு. அடுத்து பாருங்க, இந்த ஆமை, குறிப்பா ஆமை வந்து ஒரு நிமிஷத்துக்கு 4 தடவை தான் மூச்சு விடும். மனிதர் வந்து 17 தடவை மூச்சு விடுவாங்க. இது ஆமை கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் நினைப்பாங்க ஆமை புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொன்னாங்க, இது எப்படி இது சாத்தியமா இருக்குன்னு பார்க்கணும். ஆனா அதுக்கான விடை அடுத்து அடுத்து நம்முடைய புராணங்கள்ல ஆமைகளுக்கு மிக முக்கிய பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஆமைகள் தான் உலகத்தை தாங்குது. ஆமை, அதுக்கு மேல இருக்க 4 வலசை செல்லும் யானை தான் இந்த உலகத்தை தாங்குதுன்னு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. அடுத்து கிட்டத்தட்ட 92 கோயில்கள்ல தமிழ்நாட்டில் மட்டும் 92 கோயில்கள் ஆமைகளை பற்றி பதிவு மிக தெளிவா இருக்கு. அதுவும் டாட்டாய் சொல்லக்கூடிய கால் இருக்க ஆமை கிடையாது, இறக்கை இருக்கக்கூடிய ஆமைகள். அதாவது கடல்சார் ஆமையை, கடலில் பயணம் செய்த ஆமையை எப்படி இந்த கோயில்களில் மதித்து இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த 92 இடங்கள் நமக்கு சாட்சியா இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பல்லாவரத்துடைய பழைய பேர் பல்லர்புரம், அங்க இருக்கக்கூடிய கோயில் இருக்கு ஆமைகள். அடுத்து இங்க பேரூர் கோயில்ல கடல் ஆமைகள் இருக்கு. அடுத்து இந்த களக்காடு பக்கத்துல கீழப்பத்தியில் இருக்கக்கூடிய ஆமைகள். அடுத்து இந்த வாஸ்கோடகாமா வந்து இறங்குன இடம் கப்பக்கடவுன்னு அது இப்ப காப்பாடுன்றாங்க. கப்பக்கடவு இடத்துல இருக்கக்கூடிய பொழில் காவுன்ற இடத்துல இருக்கக்கூடிய ஆமைகள். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விஜயநகர மக்கள் நம்மளை அடிமை கொண்டப்ப கோயில்ல இந்த சிலையை எழுப்பியிருக்காங்க திருக்குறுங்குடியில். எப்படின்னா பாண்டிய நாடு தனக்கு அடிமைன்றதை எப்படி பதிவு பண்ணியிருக்கான்னா, இந்த சாளுக்கிய மன்னரா இந்த பன்னியும் அவ கையில யானையும் கையில ஆமையும் இருக்கு. வலசை செல்லும் 2 விலங்குகளை அடிமையா வச்சிருக்க மூலமா பாண்டிய நாடு தனக்கு அடிமைன்றத சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அடுத்து இது சென்னை தாம்பரம் மாடம்பாக்கத்துல நாயக்கர் காலத்துல ஆமையை கொல்றாங்க. இந்த நாடு எனக்கு அடிமைன்றதை அவங்க ஒரு சிம்பாலிக்கா கொடுக்குறாங்க. அடுத்து இது கச்சாலீஸ்வரர் கோயில், சென்னை பீச்சுக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல வந்து ஆமையை தான் தெய்வமா வணங்குறாங்க. அடுத்து இந்த காளிகாம்பாள் கோயிலும் கமுடேசன் சொல்லக்கூடிய ஆமையை தான் வணங்குறாங்க. அடுத்து இது பாருங்க, சென்னை குன்றத்தூர்ல மார்பு வலி, இருதய வலி வந்தா இந்த ஆமையை கடல் ஆமையை வணங்கி இந்த வெள்ளி பட்டயத்துல வச்சு வணங்குறாங்க. ஒரு சாதாரண ஒரு அடித்தட்டு மக்களுக்கு இந்த எப்படி இந்த வரலாறை இன்னைக்கு வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து இது பாருங்க, காஞ்சிபுரம் ஏனாத்தூர்ன்ற இடத்துல ஆமை வடிவ கல்திட்டை. அடுத்து இது தென்கிழக்கு ஆசியா முழுக்க இந்த ஆமையை வணங்குறாங்க. அடுத்து இந்த ஃபைண்டிங் தி நிமோன் படம் வந்து எத்தனை பேர் பார்த்துட்டு கை தூக்க முடியுங்களா? ஃபைண்டிங் தி நிமோ யாரா பார்த்துட்டீங்களா அந்த படத்தை? இந்த படத்துல கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு மீனுக்கு ஒரு ஆமை தான் உதவி செய்யும், வழிகாட்டும், கடல் நீரோட்டத்தை வழிகாட்டி உங்க அம்மா கிட்ட போக வைக்கும். ஆனா அந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் என்னன்னா, ஜப்பான்ல இந்த ஜாவால இருக்கக்கூடிய போராம்பத்தூர்ல தமிழ் வணிகர்கள் செதுக்கிய ஒரு சிற்பம். போராபுதூர்ல தமிழ் வணிகர்கள் செதுக்கிய ஒரு சிற்பம் தான் இந்த படம் எடுக்கிறதுக்கே ஒரு தூண்டுகோலா இருந்திருக்கு. அடுத்து இது 10,000 வருடங்களுடைய பழைய பாறை ஓவியங்கள் முழுக்க இந்த கடல் ஆமைகள் இருக்கு. அடுத்து திகழ், மெக்சிகோல திகழ்ன்ற ஊர்ல இருக்க ஆமைகள். அடுத்து பழைய நாணயங்கள் முழுக்க ஆமை இருக்கு. அடுத்து லயர்ன்ற இசைக்கருவி இங்கேருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க கிரேக்கத்துக்கு. அடுத்து இந்த குறியீடுகள் கூட ஆமையுடைய ஓடுல பண்ணியிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, ஒரிசால எத்தனை ஆமைகள் தான் எங்க பிறந்தோமோ அந்த இடத்துல தன்னுடைய முட்டை போட வந்துட்டு இருக்கு. அடுத்து இது பாருங்க. அடுத்து இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம அம்மாவை மதிக்கிறோமோ அந்த மாதிரி இந்த ஆமைகளை மதிக்கிறேன். ஒரு சிறந்த தாய்க்கு இந்த ஆமையை தான் அடையாளம் சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய முட்டையை இட்டுட்டு 45-56 நாள் கழிச்சு மறுபடியும் வந்து அந்த முட்டையிலிருந்து பொரியிற குஞ்சுகளை மிக மிக பத்திரமா தன்னுடைய ஊருக்கு கொண்டு போகுது. எப்படி ஒரு 100 முட்டையில ஒரு 90 முட்டை இறந்து போகுது, இருந்தாலும் தன்னுடைய ஒரு தாய்மையுடைய அடையாளத்தை இந்த ஆமைக்கு பண்ணலாம். இந்த பழக்கத்தை கொண்ட ஒரே சமூகம் தமிழ் சமூகம் தான். தான் பிறந்த வீட்டுக்கே தன்னுடைய பிரசவத்துக்கு வரக்கூடிய தன்மை கொண்ட விலங்கு எப்படி ஆமையோ அதே போல் தான் பிறந்த தாய் வீட்டுக்கே பிரசவத்துக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை தமிழர்கள் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு இந்த ஆமையை கூட நம்ம இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஆமைகள் வந்தா எப்படி ஒரு மனிதனுக்கு அது எங்க போகுது எங்க வருதுன்னு அந்த பார்க்கக்கூடிய எண்ணம் வராம போகும். அடுத்து இதை பாருங்க, கடல்ல இந்த ஆமை நீந்தி போல, கடல்ல இந்த ஆமை மிதந்துக்கிட்டு போகுது நீரோட்டத்துல. அடுத்து இதை பாருங்க, அடுத்து இதை பாருங்க, மேட்டிங் கூட நீரோட்டத்துல தான் பண்ணுது. அடுத்து இதுதான் இன்னைக்கு இந்த பூமியில மனிதர் வாழக்கூடிய மிக முக்கிய காரணம் இந்த கடல் நீரோட்டங்கள் தான். இந்த கடல் நீரோட்டம் மட்டும் இல்லைன்னா பூமியில நம்மளால வாழவே முடியாது. இந்த வெப்பத்தை சரியா டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல இந்த கடல் நீரோட்டத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. அதே மாதிரி தாவரங்கள் விலங்குகளை இடம் மற்றும் இடம் பாய வைக்கிறதுக்கு இந்த கடல் நீரோட்ட தன்மை இருக்கு. இந்த நீரோட்டம் தான் ஆமைகளை உலகம் முழுக்க செல்ல வைத்தது. இந்த நீரோட்டத்தை பின்பற்றி தான், ஆமைகளின் வழிகளை பின்பற்றி தான் இந்த தமிழர்களுடைய உலகளாவிய பயணங்கள் நடந்திருக்கு. அடுத்து இது பாருங்க, நீரோட்டம் நாகப்பட்டினத்துல வர நீரோட்டம் எப்படி மெக்சிகோ போகுது பாருங்க. அவனே மெக்சிகோல பதிவு பண்ணியிருக்கான், நுவாத்தன்ற மொழியில பதிவு பண்ணியிருக்கான். 6 மாத கடல் பயணங்களில் மேற்கிலிருந்து வந்த மக்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கும் மெக்சிகோ கித்தமாலால வந்து அப்பா அம்மா தான் சொல்றாங்க. அடுத்து இது பாருங்க, இந்த கடல் நீரோட்டம் தான் இன்னைக்கு சென்னையில நிறைய பேரை சாவடிக்கும். குறைஞ்சபட்சம் வருஷம் 200 பேர் சாவறாங்க. இதே வழியில தான் இந்த மக்கள் அந்த காலத்துல உலகம் முழுக்கும் போயிருக்காங்க. இந்த வரலாறு தெரியாம இன்னைக்கு கூட இந்த கடல் நீரோட்டத்துல இளைஞர்கள் சாவறாங்க சென்னையில. அடுத்து இது வந்து நான் வந்து ஒரு என்னுடைய ஆர்வத்தின் பேரில் சொல்லலை. இன்னைக்கு RFID முறையில், ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டி டிவைஸ்ன்ற முறையில் முழுக்க முழுக்க உலகத்தில் எங்கெங்க ஆமைகள் முதுகுல கருவிகள் பொறிச்சிருக்கோ அதன் மூலமாக அது எங்கே போகுது, எங்கே வருது, எவ்வளோ ஆழத்தில் போகுது, எவ்வளோ வேகத்தில் போகுதுன்றதை முழுமையான ஒரு ரெக்கார்டாக ஒரு சயின்டிஃபிக் முறையில் ரெக்கார்ட் பண்ணி பதிவு பண்ணி உலகம் முழுக்கும் கடல் பயணங்கள் இந்த ஆமைகளின் வழியில் தான் நடந்திருக்கு. இந்த marine turtle is the first நேவிகேட்டர்ன்ற ஒரு அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கு உட்படுத்தி செஞ்சுக்கிட்டு வரோம். அடுத்து இது பாருங்க, செங்கடலையும் அரபிக்கடலையும் இணைக்கக்கூடிய ஆமைகள் வழிகள் பாருங்க. அடுத்து இது பாருங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தோனேஷியாவிலேருந்து எப்படி அமெரிக்காவுக்கு கலிஃபோர்னியாவுக்கு அந்த ஆமைகள் போகுது பாருங்க. அடுத்து எப்படி கொலம்பஸ் வந்த வழியும் ஆமை வந்த வழியும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்து இந்த இலங்கை மக்களுக்கு கலிங்கத்திலேருந்து எப்படி இலங்கைக்கு வந்தாங்கன்றது இன்னைக்கு இந்த ஆமைகள் வந்து போற வழியை பாருங்க. இதுதான் சவுத் வெஸ்ட் மான்சூன்ல இலங்கை படகு ரிப்பேர் ஆச்சுன்னா ஒரிசால கிடைக்குது, நவம்பர்ல ஒரிசால படகு ரிப்பேர் ஆச்சுன்னா இலங்கையில கிடைக்குது. இது வந்து ஆமைகளுக்கு மட்டுமே தெரிந்த கடல் வழி. அடுத்து இது பாருங்க, இன்னைக்கு ஈழ மக்கள் உலகம் முழுக்கும் புலம்பெயர்ந்ததுக்கு இந்த ஆமைகள் கடல் வழிகள் மிக முக்கியமா இருக்கு. இந்த கடல் வழிகள் மீனவர்களுக்கு மட்டுமே தெரிந்த வழி, அறிவியல் மக்களுக்கு இந்த கடல் வழி தெரியாது. ஏன்னா நான் மீனவரோட 7 வருஷம் தான் எனக்கு இந்த வழியே தெரிஞ்சது. இந்த வழி மூலம்தான் தமிழக மக்கள் உதவி செய்யாத காலத்தில் இந்த ஈழ மக்கள் உலகம் முழுக்கும் செல்வதற்கு இந்த ஆமைகளின் கடல் வழிகள் மட்டுமே உதவியாக இருந்திருக்கு. அடுத்து இன்னைக்கு என்னுடைய நார்வே, ஸ்வீடனில் இருக்க நிறைய கனடாவில் இருக்க ஈழ நண்பர்கள் ஒவ்வொரு வீட்லையும் ஆமை படத்தை வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது, ஆமை வழி மட்டும் இல்லைன்னா அவங்களால தப்பிச்சே இருக்க முடியாது. அடுத்து இந்தியா முழுக்கும் ஆமைகள் வந்து போற இடம் பேர் தமிழ் பேரா இருக்கு. பாம்பேல களம்பொலி, ஊரான், குஜராத்ல ஓடத்தார், ஒரிசால கலிங்கப்பட்டினம், பணிகப்பட்டினம், தாமரா, பாலூர், நிறைய இடங்கள். அடுத்து பாருங்க, இந்த இந்திய பெருங்கடல் முழுக்க ஆமைகள் சென்று கூடிய இடம் பாருங்க. அடுத்து இது பெசன்ட் நகர்ல மரக்காணம் வரைக்கும் முழுக்க முழுக்க துறைமுக பகுதி எல்லாம் ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பகுதியில் உருவாயிருக்கு. அடுத்து நாகப்பட்டினம் முழுக்க எங்கெங்க ஆமைகள் வருதோ அதெல்லாம் கடல்சார் துறைமுகம் இருக்கக்கூடிய பகுதியா இருக்கு. அடுத்து ஒரிசால மிக முக்கியமான ருஷிகல்யா பாலூர், சாண்டில்யம் கதை படிச்சவங்க எல்லாருக்கும் பாலூர் தெரியும். அது எல்லாமே ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாவே இருக்கு. அடுத்து இந்த இடம் ரொம்ப முக்கியம். நகரத்தார் இருந்தா இந்த இடத்தை பார்த்து வச்சுக்கோங்க. பர்மால தேக்கு மரத்தை விடுவாங்க, தனுஷ்கோடியில வந்துடும். அது எப்படி வரும்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆமைகள் கடல்ல செல்ல ஆரம்பிக்கிறப்ப இந்த தேக்கு மரத்தை கடல்ல விட்டுருவாங்க. அந்த விடக்கூடிய இடம் பேர் வந்து தமிழா காஞ்சி. பர்மால ஐராவதி துறைமுக கரையில ஒரு தீவுல இந்த மரங்களை வந்து விட்டுட்டாங்கன்னா ஆமைகள் வழியில நீரோட்டத்துல எந்த மனித உதவி இல்லாம இந்த தேக்கு மரங்கள் தனுஷ்கோடி வந்து சேர்ந்துரும். இது முழுக்க முழுக்க ஆமைகளுடைய கடல் நீரோட்ட வழியில் தான் இந்த தேக்கு மரத்தை இடமாட்டி இருக்காங்க. அடுத்து சென்னை கடற்கரையுடைய பழைய பேர் வந்து ஆமையூர். அதுக்கு ஆம்பூர் நடுக்கல்ல படுவூர் கோட்டத்து மேலடையாற்று ஆமையூர் பதிவா இருக்கு. இன்னைக்கும் சென்னை கடற்கரைக்கு ஆமைகள் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஆனா திருவான்மியூர்னு ஒரு இடம் இருக்கு சென்னையில, அதுக்கு பேர் திரு